நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் அருகே கழிவுநீர் ஓடை மட்டும் அடிப்படை வசதிகளை செய்து தராத பள்ளப்பட்டி ஊராட்சி மன்ற திமுக தலைவர் பரமன் இல்லத்தை 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையம் முன்பாக அருந்ததியர்களின் உள் இட ஒதுக்கீட்டிற்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உச்சநீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்த நிலையில் உச்சநீதிமன்றம் மறுசீராய்வு மனுவை தள்ளுபடி செய்தது. இதனை அடுத்து ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையம் முன்பு ஜனநாயக அமைப்புகள் சார்பாக பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கி கோஷமிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்து பொன்னிவாடி கிராமத்தில் அமைந்துள்ள நல்லதங்காள் நீர்த்தேக்க அணை, இதிலுள்ள தண்ணீர் மூலமாக சுற்று வட்டார பகுதி கிராம விளை நிலங்களுக்கும் கால்நடைகளுக்கும் வாழ்வாதாரமாக செயல்பட்டு வந்தது. இந்நிலையில் சில நாட்களாக அணையில் இருந்து கிராவல் மணல்களை சமூக விரோதிகள் கொள்ளையடித்து செல்கின்றனர். விவசாயிகள் பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை. எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. அரசு நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் தன்னார்வலர்கள் கோரிக்கை. வடமதுரை அருகே கோவில் யாகப்பன்பட்டியில் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி திண்டுக்கல் கலெக்டர் அலுவலகத்தில் குழந்தைகளுடன் குடும்பத்தினர் மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை போலீசார் ஒருதலை பட்சமாக செயல்பட்டு எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகின்றனர். எனவே இந்த வழக்கை வேறு போலீஸ் அதிகாரிகளை வைத்து விசாரணை நடத்த வேண்டும். தொடர்ந்து உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதால் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஏதேனும் நடந்தால் அதற்கு வடமதுரை போலீசாரே காரணம் என மனுவில் தெரிவித்தனர். கோவை கவுண்டம்பாளையம் வடக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் திரு வனஜா அவர்கள் மற்றும் தெற்கு பகுதி சுற்றுச்சூழல் பொறியாளர் சந்திரசேகரன் அவர்கள் தலைமையில் இன்று காலை 11 மணிக்கு கோவை மாவட்ட அரசு பதிவு பெற்ற நுகர்வோர் அமைப்பின் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். அதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில துணை செயலாளர் ஜெயச்சந்திரன் கலந்து கொண்டார். இதில் வாகனங்கள் விடும் கருப்பு புகையினால் காற்று மாசடைவது குறித்தும், தொழிற்சாலைகள் கழிவுகளினால் ஆழ்துளை கிணறுகளில் தண்ணீர் மாசடைவது, மேலும் மக்களினால் பல வகைகளில் நிலம், நீர், காற்று மாசடைவது பற்றியும் விவாதிக்கப்பட்டது. நுகர்வோர் அமைப்புகளின் சார்பாக பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இன்று மாலை 2 மணி நேரம் தொடர் மழை பெய்தது. இம்மழையால் ஆங்காங்கே சாலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள் செல்ல முடியாத வண்ணம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.